ஹி மக்களே, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? உடம்பு ரெடி ஆகலை ரொம்ப. இது பாருங்கள், ஃபேஸ் ஃபுல்லாக என்ன சொல்லுறது, விஞ்சு இது வந்துருச்சு ஃபுல் ஃபேஸில். அப்புறம் நைட்டில் தூக்கம் வரல, ரொம்ப தலையில் ஹைடெக் மாதிரி இருக்குது ரொம்ப. அப்புறம் தம்மு இருக்குது, ரொம்ப சாஸ் இருக்குல்ல அப்படி. அங்கே வேலை அவர் ஆள் ஸ்டார்ட்டு பண்ணல வேலை. அவங்ககிட்ட நான் பார்ட்டிஷன் வேலை கொடுத்துட்டு வந்தேன், ஆனால் இன்றைக்கி வரல. நேற்று ரொம்ப பஞ்சாயத்து பண்ணிட்டு அவர் இங்கே போகிறேன் அங்கே போகிறேன் பஞ்சாயத்து தலைவர். இங்கே நான் ரூம் காலி பண்ணுறதுக்கு சொன்னேன், ஓனர் ஓகே சொன்னேன். 15 தேதியில் காலி பண்ணணும். அங்கே எல்லாம் நான் ஒரே ஆள் தானே, யாருமே சப்போர்ட் இல்லை. எல்லாம் ஷிஃப்டிங் பண்ணணும், பெயிண்ட் பண்ணணும், போர்டு எல்லாமே வேலை பாக்கி தான். அப்புறம் உடம்பு சரியில்லை ஜாஸ்தி. நேற்று போயிடுச்சு. நான் அந்த இப்போது இங்கே ஒரு இன்ஜெக்ஷன் போட்டிருக்கேன், இங்கே ஒரு இன்ஜெக்ஷன் போட்டிருக்கேன், பின்னாடி பேக்கில் ஒரு இன்ஜெக்ஷன் போட்டுட்டேன். அப்புறம் போடும்போது எனக்கு மெடிக்கலில் போயிடுச்சுன்னா பட்டு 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 கையில் இப்படி ஆகுது. அப்புறம் மெடிக்கலை பார்த்துட்டு, மெடிக்கல்கார் பார்த்துட்டு சரிங்க வாங்க டாக்டர்கிட்ட நான் சொல்லிடுறேன் அப்படி போயிட்டு வந்து இல்லை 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 ஒன்றும் ஆகலை, 10 மினிட் ரெஸ்ட் பண்ணிக்கோங்க சொன்னேன். ரெஸ்ட் பண்ணிவிட்டு மாத்திரை வாங்கி இங்கே சாப்பிட்டுட்டேன். நேற்றோட கொஞ்சம் இது இருக்குது, இன்றைக்கி கொஞ்சம் ஜாஸ்தி இருக்குது. தலையில் இது ப்ராப்ளம், ஹைடேக்கு எல்லாமே. நைட்டில் செஸ்ட்டு இருக்குது, செஸ்ட்டு ஹார்ட் பக்கம் ரொம்ப வலி இருக்குது. அப்புறம் என்ன பண்ணணும் புரிய மாட்டேங்குது. வேலை முடிச்சுக்கிறேன்னா 10 நாள் வீட்டில் போயிட்டு ரேஸ் போட்டு வந்துக்கிறேன், அப்புறம் அப்புறமா கடையை ஓப்பன் பண்ணிடுறேன். யோசிக்கிறேன் என்ன பண்ணணும் புரிய மாட்டேங்குது. ரொம்ப உடம்பு சரியில்லை, முடியல, ஒன்றுமே சாப்பிட முடியாத, உட்கார முடியாத, ஃபீவர் இருக்குது. கண்ணை பார்த்துக்கோங்க, ரொம்ப ஃபீவர் இருக்குது. என்ன பண்ணணும் எனக்கு புரியல. அவர் பார்ட்டிஷனுக்கார வேலை முடிச்சுக்கிறேன்னா பெயிண்ட்டு இதை எல்லாம் கொடுத்துட்டு அங்கே நான் அந்த கொஞ்சம் சாமான் ஷிஃப்டிங் பண்ணிவிட்டு ஊருக்கு போகிறேன் அப்படி யோசிக்கிறேன். ஒரு பெயிண்ட்டுக்கார பஞ்சாயத்து பண்ணுறேன். சரிங்க காய்ஸ், நான் வீடியோ கரெக்டாக போட மாட்டேங்கிறேன். இப்போது இன்னும் ரொம்ப பிரச்சனையாக இருக்குது, கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க சரிங்களா? எனக்கு ஷேர், கமெண்ட், லைக், அப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.